என் ஃப்ரெண்டோட கடை தான். சாரி எல்லாம் செம சீப் அண்ட் பெஸ்ட்டு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுறவங்க எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே சாரீ கடைக்கு மேலே New York, Beijing, India, Dubai, London இந்த மூணோட டைமிங்கும் இருக்குது. இந்தியாவில் 9:40, சாரி 9:20, பெய்ஜிலிங்கில் இப்போ இந்தியாவோட டைம் இது தெரியுதுங்களா? ஸோ நியூயார்க்கில் அந்த டைமு, துபாயில் இந்த டைம், லண்டனில். உங்கள் ஃப்ரெண்டு எவனோ ஒருத்தன் ஃபாரினில் இருந்தானா இந்த டைமெல்லாம் தான் கால்குலேட் ஆகும். பார்த்தீங்களா எவ்வளோ அறிவாக வச்சுருக்காங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு. அதுதான் என் கூட இன்ஜினியரிங் படித்த ஃப்ரெண்டோட கடை. ஜாலியாக ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம். நல்லா தான் இருந்துச்சு. ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தோம் பக்கத்தில். அதுக்கப்புறம் அப்படியே முடிச்சுட்டு சும்மா அப்படியே கிளம்ப ஆரம்பித்தோம். அந்த ஹோட்டல்லே நான் ஜம்முன்னு கிளம்பிட்டு என்ன சொல்கிறது, ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ட்டு நம்ம ஊருக்கு போனால் அங்கே எங்கே போய் ஜாலியாக இருக்க முடியுது. என்ன பண்ணுறது? அப்போ தான் புதுசாக கேமரா ஒன்று வாங்கியிருந்தேன். நம்ம அழகை நம்மளே ரசிச்சுட்டு போக வேண்டியதான் அப்படின்ட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருந்தேன். என்ன சொல்கிறது, நம்மளோட முகத்தை நம்ம தானே இது பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வந்திருந்தாங்க. அவனுங்க கூடயும் சேர்ந்து ஒரு செல்ஃபியை போட்டுண்டு அப்படியே கிளம்ப ஆரம்பித்தோம். எங்கே போயிருந்தோன்னா ஒரு ஃபங்க்ஷன், ஒரு குட்டி ஆர்கனைசேஷன் மாதிரி. அது நம்மளை தான் தலைமை கூப்பிட்டுருந்தாங்க. போயிட்டு செஞ்சு விட்டுட்டு வந்துட்டோம். சரிடா 17 அங்கே 14ங்கிற மாதிரி சரி நம்மளை கூப்பிட்டா தான் இது இருக்குங்கிறத வச்சுட்டு நம்ம ஒரு செலிப்ரிட்டியில், ஸோ எங்கேயாவது கூப்பிட்டா போய் தானே ஆகணும் அப்படின்ட்டு அப்படியே அழகாக கார் எடுத்துகிட்டு போய் முடிச்சுட்டு வர்ற வழியில் சரியான டிராஃபிக்கு. என்ன பண்ண முடியும், டிராஃபிக்குங்க இருந்தால் இருக்கத்தானே செய்யும். அதுக்கெல்லாம் நம்ம ஏதாவது இருக்க முடியுமா, கவலைப்பட முடியுமா சொல்லுங்க. கவலைப்பட்டுட்டு தானே இருக்கணும், கவலைப்பட்டு தானே இருக்கணும். கார் எடுத்தோம். அப்படியே இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் தோண்டியிருக்காங்க. ஏன்னா அந்த ஹோட்டலுக்கு, நம்ம ஹோட்டலுக்கு அந்த வழியாக தான் போவோம். ஸோ அதுக்கு ஒன்றும் பண்ண முடியல, செய்ய முடியல. அப்படியே அழகாக அந்த வழியாக தான் போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுண்டு சாப்பிட போகிறக்கு அவ்வளோ தூரம் போகணும். ஏன்னா ஃபங்க்ஷன் ஒரு ஆளில், ஃபுட்டு ஒரு ஆள், அப்படி. ஆனால் நகைக்கடை ஓனரோட ஃபங்க்ஷன் இது. ஸோ அப்படியே போயிட்டு என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் செப்பரேட் ரூமாக போட்டிருந்தாங்க. நமக்கு தனியாக இருந்தால் பயமாக இருக்கும் ரூமில். அதனால் நம்ம ஃப்ரெண்டே அப்படியே கூட்டிகிட்டு ஜாலியாக அப்படியே போயிட்டுருந்தோம். ரொம்ப டிராஃபிக்மா, என்ன பண்ணுறது, ரொம்ப ரொம்ப டிராஃபிக். அப்போல்லாம் என்னால் முடியல. தூக்கமாக தள்ளிச்சு. தூக்கம் வராமல் இருக்குமா? தூக்கம் வந்துட்டே தானே இருக்கும் வாழ்க்கையில். ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஃபங்க்ஷன் போகும்போதும் வரும்போதும் நமக்கு எப்போவுமே வந்துட்டு ஒரு சலுப்புகள், சங்கட்டங்கள். அப்படிலாம் இல்லை, எல்லா இடத்தையும் போய் பார்க்கணும்ல, நல்லது கெட்டது ஆளும். இதெல்லாம் ஒரு கண்டென்ட் ஆடானா என்ன பண்ணுறது, கண்டென்ட்டே கிடைக்கல, நம்மளே ஒரு கண்டென்ட் ஆகிக்க வேண்டியதான். ஜாலியாக சுற்றிட்டு ஊரை சுற்றிட்டு உலகத்தை சுற்றிட்டு போக வேண்டியதான். டிரைவர் தம்பிக்கு கொஞ்சம் வண்டி ஓட்ட தெரியாது, நம்ம தான் கொஞ்சம் கற்றுக் கொடுத்துட்டு லெஃப்ட்டு போகலாம் ரைட்டு போகணுன்ட்டு. என்ன செய்ய முடியும், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதான் நம்ம தானே பண்ணி ஆகணும், வேறு யார் பண்ணுவா சொல்லுங்க பார்ப்போம். எல்லாத்துக்கும் நம்மளே பண்ணால் முடியுமா அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் பண்ணித்தானே ஆகணும். கஷ்டப்படுறாங்க. டிரைவரு புது தம்பி, அதனால் மோட்டர் நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டியதாச்சு. அவ்வளோ அப்புறம் ரூமுக்கு வந்து சாப்பிட்டுட்டு ஹாலில் அகைன் வண்டி எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு பிளான் பண்ணோம். அகைன் வண்டி ஓட்டும் போது நான் தான் ஓட்டினேன். என்ன பண்ணுறது, பண்ணித்தானே ஆகணும் வாழ்க்கையில். ரொம்ப பெரிய பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் நம்ம கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டும் இருக்க வேண்டியதுதான். ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்போவுமே நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கோபால் இல்லாமல் எதுவும் நடக்காது அப்படிங்காட்டியும் நம்ம எதை நோக்கி பயணிக்கிறங்கிறதே தெரியாமல் பயணிச்சுட்ருக்கோம். ஏன்னா அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு துபாய், ஓமன் இருக்கானுங்க. இந்த கேரளா ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்மளை விட மாட்டானுங்க. கோபால் கோபால்னு ஏன் கேட்குறீங்க, நம்மளால் ஒன்றும் பண்ணாமல் இருக்கவே முடியாது. ஸோ அதனால் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டியதானே இருக்குது. என்னதான் நம்ம கொஞ்சம் இது பண்ணிட்டு இருந்தாலும் நண்பர்கள் முக்கியம் இல்லையோ? கண்டிப்பாக நண்பர்கள் முக்கியம்தான்.
அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை துணையாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் துணையாக இருந்தப்பா ஃப்ரெண்ட்ஸை மறக்க முடியுமா? அதுதான் விஷயம். சரி போடா போடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லா ஃபேமிலியும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். செம்மையான டிராஃபிக். இது பெங்களூர் டு கர்நாடகா ரோடு. என்ன செய்ய, போக வேண்டியதானே இருக்குது. கார் டிரைவிங் நான் தான் பண்ணேன். ரொம்ப சலுப்பாகி போச்சு. எவ்வளோ தடவை தான் வண்டி ஓட்டுறது. BMW பென்ஸ்னு ஓட்டினா இந்த கையில் லோக்கல் கார் ஓட்ட வச்சுட்டாங்க நம்மளை. என்ன பண்ணுறது, பண்ணி தானே ஆகணும். ஆக்சுவலாக மேக்ஸிமம் எல்லாருக்கும் டிரைவிங் ரஃப் டிரைவிங் தான். ஏன் அப்படின்னா அன்றைக்கி சாட்டர்டே கொஞ்சம் எல்லாம் தாறுமாறாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் மேலே போகிறதும் கீழே போகிறதும் ஹில் ஸ்டேஷன் கொஞ்சம் பக்கத்தில் கொஞ்சம் பார்த்து தான் போக வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறது, காலத்தோட கட்டாயம். ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் போய் தானே ஆகணும், போகாமல் இருக்க முடியுமா? அதான் டார்ஜிலிங் சிம்லாவிலேருந்துலாம் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் ஓமனு, ஏன்னா நம்ம இன்ஜினியரிங் படித்த பசங்க கூட கிளாஸ்மேட்ஸு டிப்ளமோமேட்ஸு ரெண்டு பேர் இருந்தாங்க. என்னத்தை சொல்கிறது, பண்ணி தானே ஆகணும் எல்லாம். ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க எல்லாரும். ஃப்ரெண்டோட நகைக்கடை திறப்பு விழா போயிட்டு வரக்கு அவ்வளோ இதாகிடுச்சு. என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு ஜாக்கிங் வாக்கிங் போயிட்டு வந்தேன். அதான் உடம்பு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. இந்த தம்பிக்கு காரும் ஓட்டதெல்லாம் ஒன்றும் தோட்ட தெரில. நம்ம தான் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருந்தோம். என்ன பண்ணுறது, எல்லாம் கொஞ்சம் பாவம் கொஞ்சம் ஜாலியாக வந்தான். நான் ஓட்டங்காட்டி அவனும் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்தான். தம்பி தான் நோக்கி தான் போட்டிருந்தாங்க. ஆளுக்கு ஒரு செப்பரேட் காரு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு என்ன சொல்கிறது, ஃப்ரெண்ட் அப்படி அவன் கிட்டத்தட்ட கோலார் சங்கத்தரங்கத்தில் அவங்க அப்பா இன்ஜினியராக இருந்தார். இன்ஜினியரிங் படித்ததுக்கே அவன் ஒருத்தன் தான் இன்ஜினியராக இருந்தான். அப்புறம் ஃப்ரெண்டும் தங்கச்சியும் எங்களோட தான் படிச்சுது. அந்த பொண்ணு ஒரு பக்கம் இன்வைட் பண்ணியிருந்துச்சு. போகாமல் இருக்க முடியுமா என்ன? நைட் ட்ராவலிங் தான் நமக்கு கொஞ்சம். சரி, நம்மளாம் 9 மணிக்கே பழைய சோறு சாப்பிட்டு தூங்குறாளாச்சா, என்ன பண்ணுறது போங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் முடியலை. வாழ்க்கையில் ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட்டு. அந்த அன்றைக்கி ஃபுல்லாக சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு. தூக்கங்கள் சோகங்கள் எனக்கு நெஞ்சோடு இருக்கு நினைக்காத நாள் இல்லைங்கிற மாதிரி அப்படியே ஒவ்வொருத்தர் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம். ஆனால் நம்ம லைஃபு மாறுமானா மாறிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கும். சரி, என்ன பண்ணுறது? அப்படியே என் ஃப்ரெண்டு ரவிவர்மா இருந்தான், அவனையும் போய் பார்த்துட்டேன். அந்த ரவிவர்மானா ஒரு டிப்ளமோவில் படித்தவர், நம்மளோட இன்ஜினியரிங்கில் வேறு கிளாஸில் படித்தார் அவர். அவரையும் படிச்சுட்டு பார்த்துட்டு அப்புறம் ரிட்டர்ன் வந்துட்டோம். அவ்வளோதான், முடிஞ்சு அன்றைக்கோட. பாய்.